ஏன் முறைச்சுக்கிட்டே பேசுறீங்களே? என்ன என்னங்க இப்படி?
என்னங்கன்னு கேட்டேன்.
இவ்வளவு நேரம் நல்லா தான் சிரிச்சு பேசுனீங்க.
அட சண்டா அழகு.
நான் வந்தா மட்டும் உங்களுக்கு எப்படித்தான் இருக்கும்னே தெரியல.
நீங்க தாங்க நாடகத்தின் கதாநாயகி.
அப்படியாங்க? கதையில மட்டும்தாங்க நாயகி. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீங்கையா. வாட காத்து வீச பார்த்து அலைய எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
வேல் முருகா, மால் மருகா,
திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, இப்பொழுது நலம் எனவே வடிவழகா.
திருமுருகா, வடிவழகா.
சமுத்திரம் போன மச்சான் சேமத்துடன் திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சந்நிதியில் வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த புள்ள உறவை விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற எங்குகின்றேன். காத்து கொஞ்சம் பலம் அடைஞ்சா கட்டு மரம் ஆடும் ஐயா, ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்ட வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா. கோவில் மணி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை துன்பம் ஐயா. வலையில் வந்து விழுந்திடணும் மீனு, விலை போனா பசிக்குது சோறு.
உப்பு காத்து ஊத காத்து
சுத்தம் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீங்கையா. சொத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்தில இடமும் இல்ல, பத்து ஒண்ணு போடாம பார்த்திடத்தான் வேண்டுகிறேன். முத்துமணி ரத்தினமே முழுவதும் தேவையில்லை, முப்பொழுதும் உந்தையவு இருந்திட விரும்புகிறேன். ஆழக்கடல் நீ கிடந்து அரசாள வந்தவனே, அதுபோல என் மனசில் குடியேற வாரும் ஐயா. சம்ஹார நேரத்தில சமுத்திரம் பின்வாங்கும், சந்தோஷ திருநாளில் நிம்மதியை தாரும் ஐயா. முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு.
உப்பு காத்து ஊத காத்து
கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. வாட காத்து வீச பார்த்து அலைய எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவலும் தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் ஆழ்வருகா.
வேல் முருகா, ஆள்மருகா,
திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.
திருமுருகா, வடிவழகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. கைதட்டி பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா நம்ம பகுதியை பொறுத்த வரைக்கும் நாடகக்கலை இசைக்கலையை ரசிக்கக்கூடிய ஒரு பகுதி.
ஆமா ஆமாங்க. வந்த வள்ளி உள்ள
ஆமாம், சிவராத்திரிக்கு மறுநாள் தான் வந்தோம். மறுபடியும் இந்த மாதிரி நாடகக்கலையை ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
நான் பாரு. ஆமாங்க,
கைத்தட்டி பாராட்டி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாக மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம்.
சரி.
அது மட்டும் இல்லாது ஒளிபெருக்கி, அருமையான ஒளிபெருக்கி, நல்லதொரு பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படிவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த வகையில் யார் யாருக்கு எப்படி எப்படியெல்லாம் அமைக்கணும் அப்படின்ற முறையோடு, ஏன்னா நம்ம இங்கே இருந்துக்கிட்டு சொல்லலாம், இன்னர் வைங்க, ஷார்ப்பை குறைங்க, கெயினை ஏற்றுங்க, மைக்கு இழுத்து கட்டுங்க அப்படிலாம் சொல்லலாம்.
சரி. ஆ
ஆனால் அங்கே அமர்ந்து பார்த்தா தான் தெரியும் அவர்களுடைய சிரமம். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற முறையில் அருமையான முறையில் ஒளிபெருக்கி அமைத்து தந்த அன்பு உள்ளத்திற்கு எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன்னா ஒளிபெருக்கினா இப்படி இருக்கணுங்க.
ம்
ஒரு சில அந்த காலத்துல எல்லாம் ஒளிபெருக்கி இருந்தது.
எப்படி
பேசுவீங்களா?
பேசுவா?
ஊமை இல்லையே. சரி பேசு பேசுவீங்க.
நீங்க என்ன வேணா பேசுங்க, பேசுவேன். அந்த காலத்துல ஒளிபெருக்கி எப்படி இருந்துச்சு?
இப்போ அந்த காலத்துல எல்லாம் ஒளிபெருக்கி இருக்கும்.
ஆமா.
அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இப்பயே சில ஒளிபெருக்கி அப்படித்தான் இருக்கு.
ஆ சரி.
ஏன்னா சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவங்கள சொல்லி ஒன்றும் குத்தம் கிடையாது.
ம் சரி.
இப்போ அந்த காலத்தில் திருமணம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மணமகளை கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆமா ஆமா, கூட்டு வருவாங்க.
மணப்பெண்களை கூட்டிகிட்டு வரும்பொழுது அதுக்குன்னே ஒரு பாட்டு இன்ன வரையும் தொன்று தொட்டு இருக்கு.
இருக்குல்ல.
என்ன பாட்டு தெரியுமா?
மணமகளே மணமகளே வா வா, உந்தன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குளம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் கொண்ட திருமகளே வா வா, இந்த பாடத்தையா?
இப்ப வரையும் இந்த பாட்டு தான்.
ஆமா.
இந்த மாதிரி பாட்டு போட்டு அந்த பிள்ளைக்கு என்ன தோணும்?
என்ன தோணும்?
ஆஹா, நம்ம போற வீட்டில் எப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்ற எதிர்பார்ப்போடு கனவோடு அந்த பெண் வந்துகிட்டு இருக்கும்.
ம். ஆமா.
சரின்னு வீட்டுக்குள்ள வரப்போகும் பொழுது இந்த பாட்டை போட சொன்ன உடனே அந்த நேரம் பார்த்து இந்த ஒளிபெருக்கிக்காரவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தெரியுமா பண்றது?
சரி, ஆமா. ம்.
அவசரத்துல என்ன பண்றது, அந்த ஒளிபெருக்கியை ரொம்ப இழுவையை வச்சிடுறது.
எப்படி
இழுவையை வச்ச உடனே பாட்டு எப்படி ஓடும்?
எப்படி ஓடும் தெரியுமா?
எப்படி
மணமகளே மணமகளே வா வா.
இப்படி இப்படி கூப்பிட்டா கொல்றதுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
அந்த பொண்ணு என்ன நினைக்கும்?
ஆத்தாடி கூப்பிட்டு வச்சு கொலை பண்ணாலும் பண்ணி போடுவாங்க அப்படின்னு இந்த பிள்ளை வலது காலை தூக்குனதோட நிற்கும்.
ஆமா.
உள்ள வைக்கலாமா இல்லை இப்படியே பிறந்த வீட்டுக்கே ஓடி போயிடலாமான்னு.
ஆமா.
அப்புறம் தான் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கோவம் வந்துடும்.
சத்தம் போட்டுருவாங்க.
என்னடா இப்படி கல்யாணம் முடிச்சு பிள்ளைய கூட்டிட்டு வர்றோம், இப்படி இழுவையா பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, ஏத்துறா பாட்டை எப்பயும் போல வைடா அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆள் பதட்டத்தில் என்ன பண்ணுவாரு, நல்லா மைக்க திருக்கிடுவார்.
ஆ ஆ சரி. வே ஸ்வீடா.
ஒளிபெருக்கிய. ஆமா, வேகமா வச்ச உடனே எது எப்படி திரும்ப ஓடும்?
ஆ எப்படி ஓடும் தெரியுமா?
எப்படி
மணமகளை மணமகளை வா, வலது காலை எடுத்து எடுத்து வா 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 மணமகளை.
இந்த பிள்ளை வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள இந்த பாடா.
ஆ
இப்படியெல்லாம் சில ஒளிபெருக்கி இருக்கு.
ஆ
ஆனா நம்ம ஒளிபெருக்கி அப்படி கிடையாது. ஏன்னா அருமையான ஒரு ஒளிபெருக்கி இருந்தா தான் நாடகம் சிறப்பாக அமையும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஒளிபெருக்கியுடைய சிறப்பை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் முருகனுடைய தரிசனம் வேணும். முருகனை யாராவது பார்த்துருக்கிறோமா?
இல்லையே.
நானுமே பார்த்தது இல்லைங்க. ஐந்து வயதுலேருந்து அரியா பருவத்திலிருந்து அவரையே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரும் தான் முருகனை நினைக்கிறாங்க. எல்லாரும் முருகனை நினைக்கிறதுக்கு நான் நினைக்கிறது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. நீங்க எப்படி நினைப்பீங்க முருகனை?
எப்படி சொல்றீங்க? அப்பா முருகா ஞான பண்டிதா என் குடும்பத்தை வாழ வைப்பா.
ஆ, ஆஹா, இன்னொரு திருமணம் முடிச்சு வைப்பா.
ஆ இல்லை ஏமா அப்படிலாம் அவசரமா பேசாங்க.
ஆ, கேளு கேளுங்க, காசா பணமா கேட்டுட்டு போங்க. ஏன்னா நீங்க அப்பான்னு நினைக்கிறீங்க, அப்பனே முருகன் கூப்பிடுறீங்க.
ஆ
ஆனா நான் அப்படி கூப்பிட மாட்டேன்.
ம் எப்படிங்க?
நான் அவரை வேற மாதிரி நினைக்கிறேன். காரணம் இருக்கு.
ஆ
ஆனா கேட்டோன்னு சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியாது.
நான் என்ன உங்களை மாதிரியா? பெண் இல்லையா?
ஆ என்ன?
பெண்ணுன்னா என்ன இருக்கணும்? வெக்கம் இருக்கணும்.
ஆ ஆ
சும்மாவே நான் ரொம்ப வெக்கப்படுவேன். அதனால அப்புறம் அந்த விஷயத்த சொல்றேன். அதற்கு முன்பாக முருகப்பெருமானுடைய தரிசனம் வேணும் அப்படின்னா இன்னும் சிலரை வணங்கி ஆகணும் அப்படின்ற காரணத்திற்காக வாங்க வாத்தியார். ஆடுகின்றானடி தில்லையிலே
ஆடுகின்றானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. திங்களும் ஆட
சூளமும் ஆடே அப்படியே
சூலமும் ஆட திரிசடை மீதொரு கங்கையும் ஆட
ஆடுகின்றானடி தில்லையிலே.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டார்.
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே
அசைத்திடும் மரம் செடி கொடிகளிலே
அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான்,
அந்த அம்பலத்தரசல் ஆடுகின்றார்.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி நாள் வரையில்
ஆடிய ஆட்டம் முடியவில்லை இன்னும்.
ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே. பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிரம்படித்தனையே தாங்கிக் கொண்டான்.
பிரம்படி தலையில் தாங்கிக் கொண்டார்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்,
மண்ணை படைத்தவள் மண் சுமந்தார்.
அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ.
அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே. அதை பாட வந்தேன் அவன்
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே.
திங்களும் ஆட
சூளமுமாடு.
திரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. நன்றி, நான் நன்றி, மனமார்ந்த நன்றி. ஏன்னா சாமி பாட்டு கூட கைதட்டுறாங்க பாருங்களேன்.
ஆமாங்க,
அப்ப இசைக்கு மயங்காத இதயம் உண்டோன்னு இருக்கிறாங்க. இறைவனே இசைக்கு மயங்கக்கூடியவன். அதனாலதான் ராவணேஸ்வரன் என்ன பண்ணாரு, சாம கானத்தை பாடி ரா சிவபெருமானையே தன்வசியப்படுத்தினார்.
ஆமா.
அந்த மாதிரி நம்ம மக்களை நம்மளும் வசியப்படுத்தணும் விடிய விடிய. அதனால நான் ஏன் தெரியுமா சிவபெருமானை பத்தி பாடினேன்?
ஏங்க
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்டு குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொல்லக்கூடிய சிவபெருமானாகப்பட்டவர். அவரை மாதிரி ஒரு பொறுமைசாலி வேற யாருமே கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இறைவன் தான் பக்தர்களை சோதிப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா பக்தர்கள் சோதிக்கக்கூடிய ஒரே ஒரு பாவப்பட்ட தெய்வம் யார் அப்படின்னா அது எம்பெருமானான சிவபெருமான் மட்டும்தான்.
எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, நிறைய பேர் கொடுமைப்படுத்திருக்கிறாருங்க அவர்.
ஆ
ஏன் என்ன காரணம் தெரியுமா? பாடும் பொழுது கேட்டிருப்பீங்க, பிட்டுக்கு மண் சுமந்தார் பிரம்பால் அடிபட்டார் அப்படின்னு.
ம் அதானங்க.
பிட்டுக்கு மண் சுமந்ததால் அடிபட்டாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது.
ஆ ஓஹோ.
சுமக்கலை, விளையாண்டுக்கிட்டு இருந்தார். விளையாட்டு போக, ஏன்னா அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் நடந்ததும் மதுரையை பற்றி தான்.
ம்
அந்த பிட்டுக்கு மண் சுமந்தது மட்டும் மதுரையில் நடந்தது கிடையாது.
ம்
அறுபத்தி நான்கு திருவிளையாடலும் நடந்தது மதுரையம்பதி. ஆக அப்படி இருக்கும் பொழுது பிட்டுக்கு மண் சுமக்காம விளையாட்டு போக்காக இருந்த காரணத்தினால அரிமர்த்தன பாண்டிய மன்னனாகப்பட்டவன் பிரம்பால என்ன செஞ்சான்? அடிச்சான். ஒருத்தன் பிரம்பால அடிக்கிறானே, திருந்தணும்ல?
திருந்தனா திருந்தனாரா?
திருந்தனாரா? திருந்தல.
திருந்தல.
அர்ஜுனனாகப்பட்டவன் பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக கானகத்துக்கு சென்று தவம் இருக்கும் பொழுது மூகாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரனாகப்பட்டவன் பன்றி வடிவம் எடுத்து போறான். அப்படி போகும் பொழுது சிவபெருமானாகப்பட்டவர் வேடுவர் வடிவத்தில் வர்றாரு. அங்கு அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் வாதமாகப்பட்டது ஏற்படுது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அர்ஜுனன் என்ன செய்யறான்?
சரி.
தான் கையில் வைத்திருக்கக்கூடிய அம்பால சிவபெருமானுடைய தலையிலேயே அடிச்சான்.
ம் ம் சரி.
ஒருத்தன் தலையில அடிக்கிறானே, திருந்தணும்ல?
திருந்தணும்ல.
திருந்தனாரா?
ஆஹா திருந்தல.
திருந்தல. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் சாக்கிய நாயனார் என்று சொல்லக்கூடியவர் வேறு சில காரணங்களால சிவபெருமான வழிபடாம இருந்தாரு.
சரி. ஆ
அப்படி இருக்கும் பொழுது சிவலிங்கத்தை பார்க்கும் பொழுது மனதாலேயே வணங்கி கொண்டிருந்த காரணத்தினால சிவலிங்கத்தை பார்க்கும் பொழுது மட்டும் கற்களை கொண்டு எறிவாராம்.
ஆ ஓஹோ.
ஆனா அந்த கற்கள் அனைத்துமே சிவலிங்கத்தின் மீது விழுகும் பொழுது மலர்களாக மாறி பொழியுமா.
அடடடா.
எப்படி இருந்தாலும் கல்லால தானே அடிக்கிறார்.
ஆமா.
ஆக சாக்கிய நாயனாராகப்பட்டவர் கல்லால அடிச்சார். ஒருத்தன் கல்லால அடிக்கிறானே, திருந்தணுமா?
திருந்தனும்.
திருந்தணும்ல?
திருந்தனும்.
திருந்தல.
திருந்தல.
பெண்களுடைய கூந்தல்ல இயற்கையாகவே மனம் உண்டா அப்படின்ற ஒரு சர்ச்சை அன்றைக்கு ஏற்பட்டது.
ஆ
அப்ப நக்கீரருக்கும் சிவபெருமானுக்கும் வாதம் ஏற்பட்டது. அப்பதான் நக்கீரர் சொன்னார், நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, தெய்வமாகவே இருந்துட்டு போ, தவறு தவறுதான் அப்படின்னு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லால அடிச்சார்.
ம்
ஏன்னா நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியாது.
முடியாது.
அப்பேற்பட்ட சொல்லுக்கு வலிமை உண்டு. ஒருத்தர் சொல்றானே அதுக்காக நம்ம திருந்தணும். திருந்தானா?
திருந்தனும்.
திருந்தல.
திருந்தல.
அப்படியெல்லாம் திருந்தாதன்னு நான் சொல்லியா திருந்த போறேன்?
திருந்தவே மாட்டாரு.
திருந்தலைன்னு தெரிஞ்சு நம்ம எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு?
ஆமா ஆமா.
நான் ஏன் பேசுறேன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
காரணம் இருக்கு. ஏன்னா எனக்கு மாமனார் தான் முக்கியம்.
அடடடடா.
பார்த்துட்டேன்.
ஆ
அதனால ஏன்னா ஒரு குடும்பத்தில் எத்தனை உறவுகள் இருந்தாலும் பிரச்சனைக்குரிய உறவுன்னா அது வேற.
ஆமா.
மாமியார் மருமகள் உறவு. ஆனால் மாமனார் உறவு அப்படி கிடையாது.
சரி
தகப்பன் ஸ்தானத்தில் வச்சு பார்க்கணும். அவர் எப்படி நினைப்பாரு? பெத்த பிள்ளை மாதிரி தான் நினைப்பார். அதனால எனக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு மாமனார் தாங்க முக்கியம்.
சரி
அதனால தான் சிவபெருமானை பற்றி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
அது மட்டுமல்லாது வணங்கியாச்சு. நான் யாரு நான் யார் எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லணுமா இல்லையா?
நீங்க யாருங்க? சொல்லுங்க.
நான் தான் வள்ளி.
ஆ நீங்க மட்டும்தான் வள்ளி.
நான் மட்டும்தான் வள்ளி. இன்னைக்கு இந்த ஊரில் நான் மட்டும்தான் வள்ளி.
ஆமா.
மற்றவங்க வேறு வேறு ஊர் போயிருப்பாங்க. அதை பற்றி எனக்கு தேவையில்லாத விஷயம்.
சரி.
உங்களை பிடிச்ச கிரகமாக என்னன்னு தெரியல, நான் தான் உங்களுக்கு வள்ளி.
நீங்க மட்டும்தாங்க வள்ளி.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க?
என்னங்க?
நான் வரிசையா நம்மளே போய்கிட்டு இருக்கோமா?
ஆமா.
நான் நினைச்சேன் நீங்க நாலு பேரும் என்கிட்ட மாட்டிருக்கீங்கன்னு.
சரி,
ஆனா இப்பதான் தெரியுது நான் தான் உங்க நாலு பேர்கிட்ட மாட்டிருக்கிறேன்.
எவ்வளோ லேட்டாக புரிஞ்சிருக்கீங்க?
என்ன பண்றது, வரக்கூடிய ஆளுகளை பூரா இப்படி வச்சு செய்றீங்களே. இருக்கட்டும், இருந்தாலும் நான் தான் வள்ளி அப்படின்னே. என்னுடைய தந்தையாரான நம்பி மன்னனுக்கு ஏழு ஆண் குழந்தைங்க மட்டும்தான். ஏழு ஆம்பளை பசங்க இருந்து என்ன பிரயோஜனம்? உரம் மலை மாடு, தடி மாடு, எருமை மாடு.
ம் ஆ மா
இது என்னடா தொண்டை இந்த அகர ஆறுமுகத்துக்கு இந்த லட்சணத்துல மருமையனா மருமையை மூஞ்சி இழப்பு. அப்ப இப்படியெல்லாம் இருக்கிற. ஆனா எங்க அப்பா என்ன வேண்டிக்கிட்டாரு தெரியுமா?
சொல்லுங்க.
பெண் குழந்தை இல்லையே, என்னதான் என்னதான் ஆண் குழந்தை இருந்தாலும் ஒரு பெண் குழந்தை இருந்தால் தானே. அப்ப பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்படுறாரு. மனமுருகி முருகப்பெருமான வேண்டிக்கிட்டார். அழகா அழகான பெண் குழந்தையாக, அறிவான பெண் குழந்தையாக, அடக்க ஒடுக்கமான பெண் குழந்தையாக, குறிப்பாக அதிகம் வாய் பேச தெரியாத பிள்ளையாக வேணும்னு வேண்டிக்கிட்டார்.
சரி. ஓஹோ.
எங்க அப்பா என்ன நேரத்துல வேண்டுனாரோ அப்படியே நான் அவருக்கு கிடைச்சு.
ம் ம்
வள்ளிக்கிழங்கு தோண்டிய பகுதியை தக்க நேரத்தில் வள்ளி என பகிரிட்டு தக்க பருவம் வந்த உடனே திணைக்கு காவலுக்கு அனுப்பதாக வேண்டுதல்.
சரி.
வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போகிறோம்.